அந்த இடம் வந்து வக்ஃப் போர்டு இடமே இல்லை, வக்ஃப் போர்டு இடம்னு சொல்லி உரிமை கோர்றாங்க, அதனால தான் நாங்கள் இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு பாஜக ஏறி அடிக்கிறோம். ஆனால் பாஜக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சில பேர் பாஜக எச் ராஜாவை பிடிச்சி ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க, ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குறாங்க.
ஆனால் அந்த கோயில் பழமையான கோயில் தானே சார்?
ஏங்க கோயில் அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலை சுற்றி உள்ள அந்த கிராமம் தானேங்க கோயிலுன்னு சொன்னால். இப்போ வணக்க வழிபாடுகள்னு போது அது பள்ளிவாசல் இருக்கும், பள்ளிவாசலுக்கு அதை விட்டுடுங்க. வக்பு வாரிய சட்டம் திருத்த சட்டம் கொண்டு வந்தது எப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவம் ரயில்வேக்கு அடுத்த மாதிரி உள்ள ஒரு சொத்து இது. பாஜகவுக்கு ஒரு விதமான கண் உறுத்தல் இருக்குது. இப்போது வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கேருந்து விட்டுட்டு பாகிஸ்தான் ஓடினாங்க இல்லையா, அவங்களுடைய சொத்து தான் வக்ஃபு சொத்து ஆக்குச்சு அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் பாஜக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வருது ஒரு பக்கம்.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வக்ஃபு சொத்து நாங்கள் வந்து அரசு வந்து முஸ்லீம்களுக்கு இலவசமாக கொடுத்த சொத்து, அது வக்ஃபு சொத்து அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் பாஜக ஒரு விதமான பிரச்சாரம்.
ம். ஆமாம்.
அதேமாதிரி வரும்போ வக்ஃப் போர்டில் பர்ஃபார்மாக எடுத்து பார்த்தா தான் அது இந்த இடம் வக்ஃபு இடமா இல்லையான்றது தெரியும்.
ஓகே.
இது வந்து ஏதோ பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வ அந்த பர்ஃபார்மரை வந்து ஏற்றி இல்லை, அது இது நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்காது அந்த பர்ஃபார்மன்றது.
ம். ம்.
அப்போது இட இப்போ என்னுடைய இடத்த ஒப்படைக்கும் போது என்னுடைய பேர், என்னுடைய இது, எந்த இடம், அப்புறம் அந்த ரீ அந்த பதிவு எண், அந்த பத்திர பதிவு, அதெல்லாமே அந்த ஜீவோவில் இதில் இருக்கும், ஜீவோவில் இருக்கும்.
ம்.
ஜீவோ என்கின்ற பர்ஃபார்மா, வக்ஃப் போர்டு பர்ஃபார்மா.
ம்.
அந்த பர்ஃபார்மாவில் வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இந்த இடம் வக்ஃபு இடம், இந்த இடம் வக்ஃபு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதாவது
முஸ்லீம் பெண்களையும் இதில் சேர்க்குறான்னு. நீ பெண்கள் மீது இவ்வளோ க நீலக்கண்ணி வெடிக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ இது மத்திய அமைச்சரவையில் ஒரு நாலு முஸ்லீம் பெண்களை அமைச்சராக்கி விட வேண்டியதானே, யார் வேணான்னா? இஸ்லாமிய பெண்கள் எப்படி ஏற்றுக்க முடியுன்ற, வக்ஃபு சொத்துக்கள் எப்படி ஒப்படைக்கிறாங்க, அந்த வக்ஃபு சொத்தை எப்படி மெயின்டைன்ஸ் பண்ணுறாங்க, வக்ஃப் போர்டு என்பது என்ன அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பேசி பேசிட்டோம்.
அப்படின்னு சொல்லி. ம். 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 ம்.
இப்போ பாஜக கொண்டு வந்து இருக்கக்கூடிய இந்த இது அடிப்படையில் இப்போ பாஜக என்ன சொல்கிறது, இந்த பதினோரு பேர் உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, வக்பு உறுப்பினர், வக்ஃப் போர்டு, இதில் வந்து முஸ்லீம் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத யார் வேணால் இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு கான்ட்ரவர்சியை கொண்டு வராங்க.
ஆமாம். ம்.
புரியுதுங்களா? ஒன்று. ரெண்டாவது, இந்த ட்ரிபுனல் அப்போது இந்த இந்த பர்ஃபார்மாவில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு இந்த இடங்களை வந்து இப்போ பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் இருக்கிற இடங்களை எப்படி அபகரிக்கணும், அபகரிக்கணும்னு சொன்னால் இந்த இடம் வந்து முஸ்லீம் இடம் இல்லைன்னு சொல்லி யாராவது ஒரு பிரச்சனையை கிளப்பினாங்கன்னா அது தனியார் இடம் மாரி கொண்டு வருவாங்க. அப்போ தனியார் இடம்னும் போது அரசு எங்களுக்கு தேவை இது அப்படின்னு எப்போ வேணால் நாங்கள் எடுத்துக்குவோம்.
ம்.
அரசு எடுத்துக்கிட்டு நாங்கள் கோயில் கட்ட விடுவோம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
வகுப்பு வாரியம் திருத்த சட்டம், இதில் முன்மொழியப்பட்ட விஷயங்கள் என்னென்ன, ஏன் எதிர்ப்பு நிறைய கிளம்புது?
இல்லை, வக்பு வாரிய சட்டம் திருத்த சட்டம் கொண்டு வந்தது எப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. அப்படி தான் பார்க்கணும் நம்ம.
ம்
ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவம், ரயில்வேக்கு அடுத்த மாதிரி உள்ள ஒரு சொத்து அதிகமாக உள்ள ஒரு இதுன்னா வக்பு தான், இந்த வக்ஃப் போர்டு தான்.
அதிகமாக சொத்து வச்சிருக்கிறது ம் வக்ஃப் போர்டு.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இராணுவம், ரயில்வே கூட பார்த்திங்கன்னா ஒதுக்குப்புற இடமா இருக்கும், காடு மலை அப்படிப்பட்ட இடங்களா இருக்கும்.
ம்
இது வந்து மெயின் ஹாட் சிட்டியில் எல்லாமே வந்து வக்பு சொத்துக்கள் இருக்குது.
ம்
இது பாஜகவுக்கு ஒரு விதமான கண் உறுத்தல் இருக்குது தொடர்ந்து அவங்களுடைய இதில்.
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ இந்த வக்ஃபு அப்படின்றத முதல்ல நம்ம வந்து தெளிவுபடுத்தணும்.
ஓகே.
என்ன சொன்னீங்கன்னா, இப்போது வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போது இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கேருந்து விட்டுட்டு பாகிஸ்தான் ஓடினாங்க இல்லையா, அவங்களுடைய சொத்து தான் வக்ஃபு சொத்து ஆக்குச்சு அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் பாஜக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வருது ஒரு பக்கம்.
ம் ஓகே. ம்
இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வக்ஃபு சொத்து நாம வந்து அரசு வந்து முஸ்லீம்களுக்கு இலவசமாக கொடுத்த சொத்து, அது வக்ஃபு சொத்து அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் பாஜக ஒரு விதமான பிரச்சாரம்.
ம் எந்த அரசு?
இப்படி
ப பிரிட்டிஷ் அரசா?
இல்லை இல்லை மாநில அரசே, மத்திய மாநில அரசுகளே வந்து முஸ்லீம்கள் மீது இறக்கப்பட்டு முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்காக மற்றவங்களுடைய இடங்களை எப்படி பாராளுமன்ற தேர்தலின் போது இந்து இந்து பெண்களுடைய தாலிகள்லாம் அடுத்து முஸ்லீம்களுக்கு போயிடும்னு பிரதமரே சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ இந்துக்களுடைய இடங்கள்லாம் பிடுங்கி அல்லது அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற நிலத்தெல்லாம் வக்போர்டு கொடுத்து வக்போர்டை பராமரிக்க சொன்னதாக ஒரு ஒரு விதமான பொய் பிரச்சாரத்தை உருவாக்கும்.
மாநில அரசு? ஓகே. ம் ம் ம்
ஆக்சுவல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கள் முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதிகமான சொத்து இருந்ததுன்னா அந்த சொத்தில் வந்து ஒரு கால்வாசி வச்சுக்கிட்டு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வக்ஃபு பண்ணிட்டாங்க.
ம்
அந்த வக்ஃபு எப்படின்னும் போது பள்ளிவாசல், மதரசா அல்லது பள்ளிக்கூடங்கள், இதேமாரி கல்வி நிறுவனங்கள் ஏதாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அந்த இதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு இந்த வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்துல வரக்கூடிய வருமானத்தை வச்சு அந்த பள்ளிவாசலாக இருக்கட்டும் அல்லது மதரசாவாக இருக்கட்டும், அதை பராமரிக்க வேண்டிய செலவுகள் எல்லாமே பார்க்கணும்.
ம்
இன்னும் பிறகு தர்காக்கள் தர்காக்கள் இருக்கும் பெரும்பாலும் தர்காக்கள்.
ம் ஆமாம்.
அப்போ அந்த தர்காக்களுக்கு பராமரிக்கிறது, அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் சந்தன கூடு நடத்துறது, இப்படி எல்லாமே அது உள்ளடக்கம். அந்த செலவு தான் அவங்க பண்ணணும். அது அந்த இது இதில் வரக்கூடியது.
ஓகே. ம்
அப்போது இதை நான் என்னுடைய சொத்தை நான் வக்ஃபு பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடுறேன் வக்ஃபு. என்னென்னு சொன்னால், இந்த சொத்தை நான் வக்ஃபு பண்ணுறேன், அதே நேரத்தில் இதை நான் எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளை இவங்க தான் நிர்வகிப்பாங்க.
ம்
நிர்வகித்து இதை வந்து மெயின்டென்ஸ் பண்ணி அது வக்ஃபுக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அங்கே அந்த பள்ளிவாசல் அல்லது தர்கா அல்லது எது இருக்கோ அதை மெயின்டைன்ஸ் பண்ணுறது இவங்க தான் இருப்பாங்க. அது எனக்கு பிறகு என்னுடைய ரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் இதை மெயின்டைன்ஸ் பண்ணுவாங்க, நிர்வகிப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஜீவோ எழுதி கொடுத்துருந்தா அது பர்மனெண்ட் முத்தவல்லின்னுவாங்க.
ம். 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 ஓகே.
அது அது அந்த முத்தவல்லி வந்து அந்த ரத்த பந்த உறவில் மட்டும்தான் வரணும், வேற ஒரு தேர்ட் பர்சன் வர முடியாது.
ம். ஓகே. ம்.
ஒன்று. இன்னொன்று வந்து என்ன சொன்னால், சில இப்போ நான் வகுப்பு பண்ணுறேன், பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், நாங்கள் எங்கள் குடும்பம் தான் இதை பராமரிக்கணும் நிர்வகிக்கணுன்ற அவசியம் இல்லை. நேர்மையாக அது யார் இருக்காங்களோ அவங்க அதிகாரம் வகிக்கலாம் அப்படிங்கும்போது அது டெம்ப்ரவரி, அது எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம்.
ம். மாற்றிக்கலாம். ஓகே.
இப்போ உங்களை போடுவாங்க, உங்களை கழட்டி விட்டு என்னைய போடுவாங்கன்னும் போது அதை மாற்றிக்கலாம். அப்படி இப்படியும் நடக்குது. இப்போது இந்த முத்தவல்லிகள் என்றாங்க இல்லையா, இதுதான் வக்பு.
ம்.
இவங்க கிட்ட தான் வந்து வக்பு சொத்தே இருக்குது, வக்ஃப் போர்டு கிட்ட இல்லை, முத்தவல்லிகள் கிட்ட தான் இந்த சொத்தே இருக்குது.
Okay okay.
இந்த சொத்துக்கள் எல்லாமே முத்தவல்லிகள் கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த முத்தவல்லிகள் என்ன சொன்னீங்கன்னா, இப்போ நான் வந்து வக்ஃபு பண்ணிட்டேன், அப்போ எனக்கு நாலு பிள்ளை இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அப்போ எனக்கு பிறகு என் பிள்ளை யாருன்னா ஒருத்தன் தான் மெயின்டைன்ஸ் பண்ண முடியும், நிர்வகிக்க முடியும்.
ம்.
அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி வருது, சர்ச்சை.
ஆமாம். சர்ச்சை வ வர வாய்ப்பு இருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? நான் நான் நிர்வகிக்கணும், நீ நிர்வகிக்கணுன்ற ஒரு இது வரலாம். இல்லது எங்கள் பிள்ளைகளுக்கு பிறகு எங்கள் பேரன் அல்லது கொள்ளு பேரனுக்கு மத்தியில் அந்த அந்த ஒரு சர்ச்சையை உருவாகலாம்.
ம். ஆமாம்.
நாங்கள் தான் உண்மையான இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து வக்ஃப் போர்டு ட்ரிபுனலுக்கு போவோம். ட்ரிபுனல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், வக்ஃப் போர்டு சேர்மனு ப்ளஸ் பதினோரு உறுப்பினர்கள் உட்காந்து எல்லாருடைய ஆவணங்களையும் வாங்கி பார்த்துட்டு, இல்லை இதை நிர்வகிக்கிறது இவர் தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி இவர் இப்போ இல்லை இல்லை இவர் தான் அப்படின்ற அளவுக்கு முடிவு பண்ணக்கூடிய இது வந்து வக்ஃப் போர்டு ட்ரிபுனல், அந்த வக்ஃப் போர்டு சேர்மன்.
ம். ஓகே. ம்.
இதில் அரசியல் ரீதியாக சில தில்லுமுல் நடக்குது. காசை வாங்கிட்டு என்ன பண்ணுறானுங்க, அடுத்த எவன் அதிகமாக காசு கொடுக்குறானோ அவங்ககிட்ட வந்து முத்தவல்லி ஆக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த முத்தவல்லி ஆகிட்டேன்னா அவனுக்கு என்ன லாபம், ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ம்.
இது எல்லாமே டீட்டெயில்ஸாக நம்ம பேசணும்.
ம். ஆமாம்.
என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த முத்தவல்லின்னு சொல்லும்போது சில பேர் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா மெயினான இடங்கள்ல அந்த வக்பு இடங்கள் இருக்கிறதுனால அந்த இடத்துல வாடகை விடுறது, அந்த இடத்த லீஸுக்கு விடுறது, லீஸுக்கு விட்டு அதுலேருந்து வரக்கூடிய வாடகத்தை வாடகைகள் எல்லாமே சென்னை போன்ற நகரங்களில் வந்து அதிகமாக வருது இல்லையா?
ம். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அப்போ அதெல்லாம் வந்து இது பண்ணுறது, அல்லது சில இடங்களை வந்து வக்பு இடங்களே வந்து இன்னொருத்தனுக்கு விற்கிறது. விற்கிறது எப்படின்னு சொன்னால் ரெஜிஸ்டர் ஆகாது.
ஓகே.
இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட நான் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டு நான் பில்டிங் கட்டிக்குவேன், நான் வக்ஃப் போர்டுக்கு அந்த காசு எவ்வளோ சம்பளம் வாடகை கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவேன்.
ம். ம். ஓகே.
அப்போ இந்த வருமானத்தை பெறணுன்றதுக்காக சில பேர் முத்தவல்லி ஆகணும்னு நீ நான் சண்டை போடுறானுங்க.
ம்.
சில பேர் எப்படின்னு சொன்னால் கௌரவம்,
ஓகே. நான் அதை நிர்வகிக்கிறேன்.
இல்லை இந்த இந்த பள்ளிவாசலுடைய முத்தவல்லி நான் தான், தலைவர் நான் தான் அப்படின்னு ஒரு கௌரவம் இருக்குது இல்லையா?
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அந்த கௌரவத்துக்காக சில பேர் நாதாரிங்க போய் அங்கே போய் சண்டை போட்டு கிடக்குறாங்க, நீ நான் சொல்லி சண்டை போட்டுருக்கானுங்க.
ஓகே.
இதுதான் இது பர்மனெண்ட் முத்தவல்லி, டெம்பரரி முத்தவல்லி.
ம்.
புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு?
ம். புரியுது.
இப்போ இந்த வகுப்பு வந்து இதை நிர்வகிக்கிறது. இந்த முத்தவல்லிகள் தலைவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை நிர்வகிக்கிற பொறுப்பு மட்டும்தான் வக்ஃப் போர்டு பண்ணுது.
ம். அது இதில் ஒரு பிரச்சனை வந்தால் அவங்க தலையிட்டு அதை இது பண்ணுவாங்க.
தலையிட்டு இது பண்ணுவாங்க, தலையிட்டு பண்ணுவாங்க. அதை வந்து ஆளும் கட்சி திமுக வந்துன்னா திமுக ஆதரவு வக்ஃப் போர்டு சேர்மன் ஆவார், அது உறுப்பினர்களாக திமுக காரன் ஆவானுங்க, திமுக ஆதரவாளர் ஆவானுங்க.
ம்.
அதிமுக ஆட்சி வந்தால் அதிமுக வக்ஃப் போர்டு சேர்மன் ஆவார், உறுப்பினர்கள்லாம் அதிமுக ஆதரவாளர்களாக வருவானுங்க.
ஆமா.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா இங்கே வந்து கலைஞர் அறிவகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
கலைஞர் அறிவகம் அது வக்ஃபு சொத்து.
ஆமா. ஓகே.
வக்ஃபு சொத்து. ஒரு நாளைக்கு அந்த திருமண மண்டபத்தில், அந்த கலைஞர் அறிவகத்து திருமண மண்டபத்தில் ஒரு நாளைக்கு திரு வாடகை எவ்வளோன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறாங்க.
ஓகே.
ஆனால் அவங்க வக்ஃபுக்கு செலுத்துறது ஏழாயிரமோ எட்டாயிரமோ தான் செலுத்துகிறாங்க.
ஓ!
அந்த தர இடத்த அவங்க வாங்கி வக்ஃபு இடத்த அவங்க கட்டியிருக்காங்க.
ம்.
அவங்க நினச்சா, ஏன்னா அது மெயின் ஹாட் பேஸ் இல்லையா, அந்த இடத்துல கட்டினா தான் க கலைஞர் அறிவகமும் நல்லா இருக்கும்.
கட்டிக்கிட்டு ஆமா, ஆமா.
உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இது போல் பல இடங்களில் இந்த அரசியல்வாதிகளும் அரசியல் பின்புலம் கொண்ட நபர்களும் ஆக்குபை பண்ணி அவங்க வந்து பெரிய பெரிய கட்டிடங்களாக கட்டி வச்சுருக்காங்க.
ம்.
இதுதான் நிஜம். இது முஸ்லீம்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கான்னு சொன்னால் இல்லை, இது இந்துக்களும் இந்த மாதிரி இடங்களில் வக்பு இடங்களில் கட்டிக்கிட்டு அவங்க வாடகை கொடுத்துட்டு வராங்க,
ம். ஒரு அதிக வருமானத்தை ஈட்டிக்கிட்டு கம்மியான வாடகைய வ வக்பு வாரியத்துக்கு கு குடுத்து குடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. இப்போ கோயில் இடம் எப்படிங்க, அதே தான் வக்ஃபு இடமும்.
ஆமா. வக்பு இடம்.
கோயில் இடத்துக்கு வந்து கோயிலுக்கு மாதம் மாதம் கட்ட வேண்டிய வருஷத்துக்கு எவ்வளோ கட்டணுமோ கட்டிடுவாங்க.
ஆமா.
அந்த இடத்துல ஒருத்தன் பில்டிங் கட்டிட்டு அவன் வாடகை வாங்கிட்டு என் பில்டிங்குன்னு உட்காந்துருப்பான். ஆனால் அது கோயில் இடம் இருக்கா இல்லைங்களா?
ஆமா. ம். இருக்கு.
அதேமாரி தான் வக்ஃபு இடங்கள் இல்லையா. இன்றைக்கி வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பாகுபாடு இல்லாமல் எல்லா இடங்களுமே இருக்காங்க. இதை நிர்வகிக்கிறது யாருன்னு சொன்னால் அந்த முத்தவலி என்கின்ற தலைவர்கள் தான் நிர்வகிக்கிறாங்க.
ம். ஓகே.
அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, வக்ஃப் போர்டுக்கு வந்து அந்த கமிஷன் கொடுக்குறாங்க, செவன் பர்சன்ட் கமிஷன் கொடுக்குறாங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வச்சு இதுதான் நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா பர்ஃபார்மான்னு வாங்க. வக்ஃப் போர்டில் ஒரு புக்கு இருக்கும். எப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு ஜிஓ இருக்கும் இல்லையா, அதேமாதிரி வக்ஃப் வக்ஃப் போர்டில் பர்ஃபார்மா எடுத்து பார்த்தா தான் அது இந்த இடம் வக்ஃப் இடமா இல்லையான்றது தெரியும்.
ஓகே. ம். ஆமா. ஓகே.
இது வந்து ஏதோ பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வ அந்த பர்ஃபார்மரை வந்து ஏற்றி இல்லாது, இது நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்காது அந்த பர்ஃபார்மன்றது.
ம். ம்.
அப்போது இட இப்போ என்னுடைய இடத்த ஒப்படைக்கும் போது என்னுடைய பேர், என்னுடைய இது, எந்த இடம், அப்புறம் அந்த ரீ அந்த பதிவு எண், அந்த பத்திர பதிவு, அதெல்லாமே அந்த ஜிஓவில் இதில் இருக்கும், ஜிஓவில் இருக்கும்.
ம்.
ஜிஓ என்கின்ற பர்ஃபார்மா, வக்ஃப் போர்டு பர்ஃபார்மா.
ம்.
அந்த பர்ஃபார்மாவில் வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க இந்த இடம் வக்ஃபு இடம், இந்த இடம் வக்ஃபு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதாவது விருப்பப்பட்டு நம்ப இடத்த இப்போ நான் குடுக்குறேன் ஒரு இடத்த. அதுதான் வக்பு வக்பு வாரியத்தோட இடமா கன்சிடர் செய்யப்படும். மத்த எல்லா நிலத்தையும்லாம் இங்க எதுவும் ஆக்கிரமிப்புலாம் எதுவுமே கிடையாது.
இருக்கிற இடத்தையே வக்ஃப் போர்டால் மெயின்டைன்ஸ் பண்ண முடியலையே, இவங்க எங்கே இந்த ஆக்கிரமிப்பு வரலையும் போகிறீங்க நீங்கள்.
ம். இல்ல, அப்ப ஏன் இங்க இந்த திருச்சியில அந்த திருச்செந்துறை அங்க கோயில் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில். அது எப்படி அ வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமா இருக்க முடியும் அப்படின்ற கேள்விய வைக்கிறாங்க.
அதாவது திருச்செந்துறை, திருச்சிக்கு பக்கத்தில் திருச்செந்துறைன்ற அந்த கிராமமே வக்ஃப் போர்டு. அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ பர்ஃபார்மான்ற இல்லைங்களா ஜிஓ, அந்த ஜிஓவில் வந்து அந்த ஒட்டுமொத்த இடம் வந்து வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னு இருக்குது.
ம். அந்த ம். ம்.
இது வந்து பத்திரப்பதிவுக்கு வந்து ஏதோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்திரப்பதிவுக்கு வந்து இந்த பாருங்கள் இந்த இடம் வந்து வக்ஃபோட இடம் சொந்தமானது, நீங்கள் பத்திரப்பதிவு செய்யாதீங்கன்னு பத்திரப்பதிவுக்கு அனுப்பலை. இது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் பாஜக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சில பேர் பாஜக எச் ராஜாவை பிடிச்சி ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க, ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குறாங்க.
ஆனால் அந்த கோயில் பழமையான கோயில் தானே சார்?
ஏங்க கோயில் அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலை சுற்றி உள்ள அந்த கிராமம் தானேங்க. கோயில்னு சொன்னால் இப்போ வணக்க வழிபாடுகள்னு போது பள்ளிவாசல் இருக்கும், பள்ளிவாசலுக்கு அதை விட்டுடுங்க, பள்ளிவாசல் இடத்த விட்டுருங்க, கோயிலை வந்து விட்டுடுங்க.
ம்.
அந்த மற்ற இடங்களுக்கு வாடகை வாங்குவோம்லாம் இல்லையே அவங்களுக்கு.
ம்.
வணக்க வழிபாடுன்றது அந்த காலத்துலேருந்து அது முஸ்லீம் இடத்துல பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, இந்து இடத்துல இந்திய இடத்துல பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, முஸ்லீம் இடத்துல கோயில்கள் கட்டியிருக்காங்க, நடந்தே நடந்திருக்கு இல்லையா?
ம். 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 ஆமாம்.
அது போல் இருந்தது தான் செந்துறை. அதை மேற்கோள் இவங்க காட்டுறாங்க. அதை வக்போர்டு வந்து இப்போ இருக்கக்கூடிய சேர்மன் சரியான முறையில் வந்து அன்றைக்கே வந்து உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து அன்றைக்கி அந்த செந்துறை அந்த எச் ராஜா வந்து கான்ட்ரவர்சி ஆக்கணுன்னே இவர் என்ன பண்ணுறாரு, க தொடர் நடுங்கி மாரி அப்படியே வாபஸ் வாங்கிட்டாப்புல அப்துல் ரஹ்மான். அன்றைக்கே அந்த விஷயத்தை வந்து பாருங்கள் இது பர்ஃபார்ம் ஆகிருக்கு, அப்போ இது பர்ஃபார்மாக வேஸ்ட்டா, இந்த ஜீவோ வந்து வேஸ்ட்டா, அப்போ ஜீவோவில் இருக்கக்கூடிய இதை அன்றைக்கே இதை வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக்கி அல்லது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆக்கி இதை வந்து நீதிமன்றம் மூலியமாக அன்றைக்கி தீர்வு கண்டிருக்கணும்.
ஓகே. ம். ம்.
அன்றைக்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை நம்ம வந்து அப்படியே முடிச்சிக்கலாம், இது எதுக்கு கான்ட்ரவர்சின்னு சொல்லி முடித்ததினுடைய விளைவு தான் இன்றைக்கி அவன் என்ன பண்ணுறான், அந்த இடம் வந்து வக்போர்டு இடமே இல்லை, வக்போர்டு இடம்னு சொல்லி உரிமை கோர்றாங்க, அதனால தான் நாங்கள் இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு பாஜக ஏறி அடிக்கிறான்.
ஏறி அடிக்கிறாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர் அவர் பயந்து அந்த வ- வழக்கை வாபஸ் வாங்கிட்டாரு, இது சர்ச்சையாக்க வேணாம் அப்படின்னு நினச்சிருக்காருன்னா, இப்போ வக்பு வாரியம் இங்கே தப்பு செய்யலை, அப்போ அவர் அந்த தனிப்பட்ட நபர் ஏதோ தப்பு செஞ்சுருக்கணும் இல்லையா?
நான் சொல்கிறேன், வக்பு சேர்மன் இருக்காப்புல அவன் அரசியல்வாதி தானே, திமுக ஆதரவாளர் தானே.
ஆமாம். ம்.
அப்போ திமுக தலைமை சொல்லியிருக்கான் அந்த விஷயத்தை விட்டுடுன்னு விட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ அனார்பாக் தர்கான்னு சொல்லி திருச்சியில் இருக்குது, அனார்பாக் தர்கான்னு.
ம். ம்.
அது முந்நூறு ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான தர்கா அது. அந்த தர்காவை திமுகவினர் இடிக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு தமுமுகவும் முஸ்லீம் லீக்கும் துணை போனாங்க.
ம்.
ஆறுநூறு ஆண்டுகால பழமையான தர்கா அது
பழமையான. ஓகே.
போனாங்க, துணை போனாங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது.
எந்த அடிப்படையில் எந்த அடிப்படையில் அவங்க இதில்?
அது வக்பு இடம் தானே, வக்பு இடம் எப்படி நீ இடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்போர்டு சேர்மன் அங்கே போய் உட்காந்துட்டு அதுக்கு எதிராக ஏதாவது இஷ்யூ பண்ணாரா?
ம்.
இல்லையே.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதான் மத்திய அரசு இது கொண்டு வரக்கூடிய இந்த சட்டங்களை நாம் எவ்வளோ எதிர்க்கிறோமோ அதே நேரத்தில் இந்த அயோக்கிய பயலுங்க பண்ணக்கூடிய அநியாயத்தையும் நம்ம மேற்கோள் காட்டணும்.
இங்கே பாஜக இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது பெருவாரியான பாஜக தரப்பில் பாஜக சார்பு ஊடகங்களில் என்ன வருதுன்னா, எ- எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் இதை ஏற்றுக்கிட்டாங்க, எதிர்க்கட்சிகள் தான் இதை பெருசு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
இஸ்லாமிய அமைப்புகள் எப்படி ஏற்றுக்க முடியுன்ற, இப்போ உதாரணம் சரவணன் உதாரணம் சரவணன் இதில் மாற்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இதுதான் நான் இப்போ பேசணும் பார்த்தீங்களா, இதுதான் வந்து வக்ஃபு சொத்துக்கள் எப்படி ஒப்படைக்கிறாங்க, அந்த வக்ஃபு சொத்தை எப்படி மெயின்டைன்ஸ் பண்ணுறாங்க, வக்ஃப் போர்டு என்பது என்ன அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பேசி பேசிட்டோம்.
இப்போ இப்போ கி ம். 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 ம்.
இப்போ பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இது அடிப்படையில் இப்போ பாஜக என்ன சொல்கிறது, இந்த பதினோரு பேர் உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, வக்ஃபு உறுப்பினர் வக்ஃபு போர்டு, இதில் வந்து முஸ்லீம் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத யார் வேணால் இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு கான்ட்ரவர்சியை கொண்டு வராங்க.
ஆமாம். ம்.
புரியுதுங்களா? ஒன்று. ரெண்டாவது, இந்த ட்ரிபுனல், அப்போது இந்த இந்த பர்ஃபார்மாவில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு இந்த ட்ரிபுனல் முடிவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த வக்ஃபு யார் வந்து மெயின்டைன்ஸ் பண்ணணும், நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணணுமா, நாம் என்ன, என் பேரனா நான் பையனா யாருன்றது அந்த ட்ரிபுனல் உட்காந்து மெயின்டைன்ஸ் பண்ண.
ம். ம். ம்.
இது வந்து இவங்க உட்காந்து மெயின்டைன் இது பண்ணக்கூடாது, தீர்வு சொல்லக்கூடாது.
ம்.
இது வந்து கலெக்டர்கிட்ட போகணும்.
ம்.
கலெக்டர்கிட்ட வந்து ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும்.
அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கு
மாவட்ட கலெக்டர்கிட்ட ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும்.
சமர்ப்பிக்கணும்.
அவர் சரி பார்த்து அவர் யாருடைய இடம் இது அப்படின்னு சொல்கிறாரோ அவங்க தான் அதை மெயின்டைன்ஸ் பண்ணணுன்றார். இது யாருடைய இடம்ன்றது பிரச்சனை இல்லை.
ம்.
இது இது அப்படி தான் கொண்டு வராங்க. யாருடைய இடம் அவங்க மெயின்டைன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. இது யாருடைய இடம்ன்றது பிரச்சனை இல்லை. இங்கே என்ன பிரச்சனையே உருவாகுதுன்னா, அவங்க வாரிசுக்குள்ளே நடக்கக்கூடிய நான் வாரிசா நீ வாரிசான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா ஒரு நூறு வருஷம் ஆயிடுதுன்னா ஒரு ரெண்டு மூணு தலைமுறை மாறிடுது இல்லைங்க.
ம். ஆமாம்.
அவன் பேரன் பேத்தி, அவன் பேரன் பேத்தி, பொண்ணு பெற்றது, பையன் பெற்றது அப்படின்போது இது நான் தான் அப்படின்வான், நான் தான்வான். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் எல்லா ஜமா இதுலேயும் இருக்குது, எல்லா வகுப்பு ப்ராப்பர்ட்டி இடத்துலையும் இருக்குது.
ம்.
இது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஓகே.
சில இடத்துல போலியாக ஆவணங்களை தயாரித்து நான் தான் வாரிசுன்னு சொல்லிட்டு அதுக்கு முத்தப்பள்ளி ஆகிறதுக்கு துடிக்கிறவனும் இருக்கானுங்க.
ம். ஏன்னா இதில் ஒரு ஆதாயம் காணலாம் அப்படின்னு இது.
அதான் எங்க இடத்த வந்து கொடுக்கலாம், அந்த இடத்துக்கு மெயின்டைன்ஸ் பண்ணலாம், வருமானம் வரும், விற்கலாம், எல்லாமே இருக்குது இல்லையா, இந்த மாதிரி விஷயத்துக்காக.
ம்.
ஆனால் இப்போ மத்திய பாஜக அரசு கொண்டு இது கலெக்டர் கலெக்டருக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையை அவரால் சரியாக செய்ய முடியல. இதில் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங் போடுறாங்க. போட்டுட்டு இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா, வக்ஃபு இடங்கள்னு சொல்லும்போது அரசனுடைய கட்டுப்பாடு ஆயிடுது.
ம்.
இப்போ இந்த பில்டிங் இருக்குது சரவணன், இப்போ வக்ஃபு இடம், இப்போ இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இது தேவைன்னு சொன்னால், இப்போ நீதிமன்றத்துக்கு போனான்னு சொல்லும்போது அப்போ இது ஒரு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அண்டர்டேக்கிங் அரசு கவர்மெண்ட்டு வக்ஃபுன்றது இல்லையா?
ம். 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 ம்.
அப்போது இது சாதாரணமாக வந்து கைப்பற்ற முடியாது இந்த இடத்த.
ஆமாம்.
ஆனால் இதே தனியார் இடமா இருந்ததுன்னா எப்போ வேணாலும் இந்த இடத்த கைப்பற்றலாம், பற்றலாமா இல்லையா?
ஆமாம்.
அந்த அடிப்படையில் தான் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஒரு கான்ட்ரவர்சி உருவா, இப்போ வந்து ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மதரசா இருக்குது, ஒரு பெரிய இடம், பள்ளிவாசல் மதரசா நீண்ட காலமாக இருக்குது.
அரசாங்கம் வேணும்னா எடுத்துக்கும்.
இப்போ இந்த இடம் வந்து என்னுடைய இடம் இடம்னு சொல்லி ஒரு ஆர்எஸ்எஸ்காரனா இல்லை யாரோ ஒருத்தன் வந்து இஷ்யூ ஆக்குறான்.
ம். ம்.
அது நீதிமன்றத்துக்கு போவோம், கலெக்டருக்கு போவோம், நீதிமன்றத்துக்கு போவோம், அந்த இடத்த பூட்டி வைப்பாங்க. அது கடைசியாக வந்து இப்போ எப்படி பாபர் மசூதி தீர்ப்பு, நீதிமன்றங்கள்லாம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. முஸ்லீம்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும்?
ஒரு சார்பாக போவோன்றீங்க.
இல்லை, முஸ்லீம்களுக்கு எங்கே நீதி கிடைக்குது? ஒரு சார்பாக இல்லை, நீதின்றதே முடிஞ்சிச்சு. இஸ்லாமியர்களுக்கு நீதி வந்து இந்தியாவில் இல்லை.
அது கிரிமினலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும்.
வெறும் பாஜக ஆட்சியில் மட்டும்தான் இது நடக்குதுன்றீங்களா?
இல்லை, பாஜகன்றது ஜென்ரலாக அப்படி தான் இருக்குது.
ம்
இப்போ வந்து பாருங்கள், முஸ்லீமை கைது பண்ணாங்கன்னா என்ஐஏ அதெல்லாம் கைது பண்ணாங்கன்னு சொன்னால் அவன் வெளியே விடுறதே இல்லை, உள்ளே வச்சு அவனை தண்டிக்கிறாங்க.
ம்
ஜாமீன்ன்றதே கொடுக்குறது இல்லை. ஜாமீன்ன்றதே முஸ்லீம்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
ஓகே, இப்போது பாஜக இதை கொண்டு வந்ததுக்கான மோட்டிவ் என்ன? அவங்க வேணும்னும் போது இதை எடுத்துக்கலாம்.
அதாங்க இப்போ என்ன இல்லை இல்லை இப்போ இந்த இந்த இடங்களை வந்து இப்போ பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் இருக்கிற இடங்களை எப்படி அபகரிக்கணும்? அபகரிக்கணும்னு சொன்னால் இந்த இடம் வந்து முஸ்லீம் இடம் இல்லைன்னு சொல்லி யாராவது ஒரு பிரச்சனையை கிளப்பினாங்கன்னா அது தனியார் இடம் மாரி கொண்டு வருவாங்க. அப்போ தனியார் இடம்னும் போது அரசு எங்களுக்கு தேவை இது அப்படின்னு எப்போ வேணால் நாங்கள் எடுத்துக்குவோம்.
ம்
அரசு எடுத்துக்கிட்டு நாங்கள் கோயில் கட்ட விடுவோம்.
அதாவது வக்ஃபு கிட்ட இருக்கும்போது அரசாலே இதை எடுத்துக்க முடியாது. ம மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இதை இந்த மாதிரி இந்த இந்த திருத்த சட்டம் கொண்டு வந்தால் அவங்களால ஈஸியாக எடுத்துக்க முடியும்.
ஈஸியாக எடுத்துக்கலாம் இல்லையா?
ஓகே,
அதுதான், வேறு எதுவுமே இல்லை. சிம்பிள் லாஜிக். ஈஸியாக எடுத்துக்குவாங்க, ஈஸியாக அபகரிச்சுக்குவாங்க.
அதிக அளவில் சொத்து வச்சுருக்காங்க, அதை குறைக்கணும், அவங்க வ வலுவிழக்க செய்யணுன்றது தான் முழு நோக்கன்றீங்க.
ஆ இப்போ இது பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க?
ஆனால்
இப்போது இது ஒன்று. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் பெண்களையும் இதில் சேர்க்குறான்னு. நீ பெண்கள் மீது இவ்வளோ க நீலக்கண்ணி வெடிக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ இது மத்திய அமைச்சரவையில் ஒரு நாலு முஸ்லீம் பெண்களை அமைச்சராக்கி விட வேண்டியது தானே? யார் வேணான்னா? முஸ்லீம் பெண்கள் மீது உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்ததுன்னா ஒரு நாலு பேர் அமைச்சராக்கி விட வேண்டியது தானே? செய்யலாமா இல்லையாங்க?
ஆமாம். ஆனால் இன்னொரு இது என்ன இங்கே வைக்கப்படுதுன்னா, யாராச்சும் ஒருத்தர் சொத்து விற்கணுன்னா இது வக்ஃப் போர்டில் இருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும், இந்த இஷ்யூலாம் இருக்குது. அவங்க தரமாட்டாங்கன்னா.
வக்ஃப் போர்டு நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லைங்க, வக்ஃப் போர்டு இடமா இருந்தால் வக்ஃப் போர்டு கிட்டே சர்டிஃபிகேட் வாங்கி தான் போகணும். இப்போ கோயில் இடத்தை வந்து நீங்கள் விற்றுட முடியுமா? கை மாறிக்கும்.
ம்
உங்கள்கிட்டேருந்து நான் வாங்கலாம், என்கிட்டேருந்து நீங்கள் வாங்கலாம், கை மாறும். அது பட்டா ரெஜிஸ்டர் ஆகாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அந்த இது டாக்குமெண்ட் வச்சு பேங்க்லலாம் லோன் வாங்க முடியாது.
ஆமாம்.
அதேமாரி தான் வக்ஃப் போர்டு தான்.
ம்
உங்கள் இடத்த வந்து வக்ஃப் போர்டு நீங்கள் வச்சு மெயின்டைன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நான் உங்கள்கிட்டேருந்து வாங்குவேன் அந்த இடத்த, நான் எங்கிட்டேருந்து இன்னொருத்தர் வாங்குவார். அப்போ வந்து வக்ஃப் போர்டு கிட்டே பர்மிஷன் வாங்குவாங்க. நான் என் இடம் இந்த இது இது இதனால் நான் வந்து வக்ஃப் போர்டுக்கு வாடகை கொடுத்துட்டு இதை மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு வந்தேன், இப்போ இவர் எங்கிட்டேருந்து வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லும்போது எங்கிட்டேருந்து அவங்க பேருக்கு போயிடுவார்.
ம்
இப்படி தான் அது வக்ஃப் போர்டு அனுமதியோடு தான் பண்ண முடியும். புரியுதுங்களா?
ம்
அது இல்லாமல் இப்போ எப்படி கான்ட்ரவர்சி உருவாக்கலாம்? இப்போ இதான் திருச்சி செந்துறை விஷயத்தை மூ மூலதனமாக வச்சு இவங்க வந்து நிறைய இடங்களை வக்ஃப் போர்டு இடம் வக்ஃப் போர்டு இடம்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்களை எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எதுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் எப்படிங்க விடுவான்? எவனா விடுவானா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
இல்லை, தமிழகத்தில் மட்டும்தான்.
ஓ ஒரு சென்ட்டு இடத்துக்காக உயிரை கொடுக்கக்கூடிய, ஒரு சென்ட் இடத்துக்காக ஒரு வரப்பு பிரச்சனைக்காக உயிரை கொடுக்கக்கூடிய இதில் ஒரு இடத்த வந்து எங்களுதுன்னு வக்போர்டுன்னு எடுத்துக்கிட்டால் இவங்க வந்து எல்லாருமே அமைதியாக இருந்துருவாங்களா? என்ன ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு முட்டாள்தனமான ஒரு இது.
இதே நிலை தானே இந்தியா முழுக்க?
ஏன்
இந்தியா முழுக்க இதே நிலை தானே?
புரியல.
அதாவது இங்கே மட்டும்தான் இந்த சிக்கல் இருக்கா? நார்த்து நார்த்துலேயும் இதே மாதிரி இந்த யார் நிர்வகிக்கிறதுன்ற பிரச்சனை.
இது யார் நிர்வகிக்கிறன்றது அதை அடிச்சுக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டில் வந்து தீர்ப்பாகுது. அப்புறமா வந்து வக்ஃப் போர்டு அதிகாரிகளையும் வக்ஃப் போர்டு சேர்மன், வக்ஃப் போர்டு அமைச்சரை பிடிச்சி சரி கட்டி சில பேர் நிர்வகிக்கிறாங்க, சில பேர் வந்து ஒதுங்கி போகிறாங்க. இது எல்லாமே நடக்குது. அது எல்லாமே எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் வருது.
ம். அதை முறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஒரு தீர்வு கொண்டு வர்றது நல்லது தானே?
அதை முறைப்படுத்தவனா கொண்டு வரலாமே தவிர இவங்க அதை முறைப்படுத்த கொண்டு வரல.
ஓகே.
இப்போ குழப்பம் பண்ணுறதுக்காக தான் பெண்கள் கொண்டு வரோம், பெண்கள் மீது இறக்கப்படுறாங்களாம்.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போது ஷியா சுன்னி ரெண்டு பேர் தான் வக்ஃபுன்னு இடம் இருக்குது, அது அவங்க நிர்வகிக்கிறது கரெக்டு.
ம்.
அதை விட்டுட்டு போரா முஸ்லீம் அது இதுன்னு சொல்லி சில பேர் இருக்காங்க இல்லையா, முஸ்லீம் பேர்லேயே இருக்காங்க அவங்க சில, அவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்.
ம். ஆமாம். ம்.
அவங்கெல்லாம் அந்த குழப்பத்தை முஸ்லீம் அல்லாத இந்துக்களும் அதில் இருக்கணும்.
உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்ட. ம்.
நீ என்ன நினைக்கிற, நீ மத்திய பாஜக அரசு என்ன நினைக்குதுன்ற நான், இது சரியானதா? இது இப்போ நீங்கள் வந்து கோயில் அறங்காலத்தூரில் அப்துல் ரஹீம் நான் போய் கலந்துக்கிறேன், என்னை சேர்த்தே ஆகணும்னு சொன்னால், ஏன்னா நான் வந்து அந்த கடவுளை வணங்குறது இல்லைன்னு வச்சுங்க, அப்படிங்கும்போது நான் அறங்கால வரலாம் எப்படி போக முடியாதுல்ல? புரியுதுங்களா இல்லைங்களா?
புரியுது.
அப்போ இந்த வக்பு சொத்தை மெயின்டைன் பண்ணுறது பள்ளிவாசல், பள்ளிவாசல் சார்ந்த மதர்சாக்கள் அப்படிங்கும்போது இதுவும் ஒரு வணக்க வழிபாடு தலமாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, ஏதோ வக்போர்டு சொத்துன்னும் போது அது ஏதோ ஒரு தனி யூனிட் வச்சு அவங்க ஏதோ சம்பாதிச்சிருக்கிற மாதிரி பார்க்க முடியாது. அதாவது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
அதாவது இங்கே திமுக அரசு வந்து தமுமுக ஐயுஎம்எல் வச்சு ஒரு அறுநூறு வருஷ பழமையான ஒரு மசூதியை இடிக்கிறாங்க அப்படின்றாங்க. இதுக்கு இவங்களே துணை போகிறாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கும் துணை போகிற ஒரு சில அமைப்புகள் இருக்கு இல்லையா? அதை வச்சு இவங்க இதை கொண்டு வந்து அமல்படுத்திடுவாங்கல்ல.
ஏங்க பாராளுமன்றத்தை உங்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்க, அமல்படுத்துகிறாங்க, எதிர்கட்சி சார்பாக எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ இவங்க வந்து முஸ்லீம்கள் ஆதரிச்சா தான் அமல்படுத்தணுன்றது இல்லை. சிஏ முஸ்லீம்கள் ஆதரிச்சாங்களா, அமல்படுத்தினாங்களா இல்லையா? ஏன்னா இவங்க அதிகாரம் இவங்கக்கிட்ட இருக்குது, இவங்க எதை வேணாலும் பண்ணலாம் என்ற ஒரு முடிவில் இருக்காங்க.
ம். இதே நிலை தொடர்ந்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும் சிறுபான்மையினரோட எதிர்காலம்?
புரியுதுங்களா? இல்லை இதே நிலை, நான் என்ன சொல்கிறேன் சரவணன், இதே நிலை தொடர்ந்தால் இந்த நாட்டை விட்டு ஓடிடுவோமா? இங்கே போராடுவோம், போராடி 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 இந்த மண்ணில் தான் சாக போகிறோம்.
ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு சுப்பிரமணிய சுவாமி. ஒரு கண்ட்ரியில் இப்போ இந்தியாவிலேயே அவங்க வந்து முப்பது சதவீதத்தை தாண்டிட்டா அந்த that country in a danger அப்படின்றார் ஆங்கிலத்தில். அந்த க அந்த நாட்டுக்கே ஆபத்து, இஸ்லாமியர்கள் வந்து முப்பது சதவீதத்தை தாண்டிட்டா அப்படி. எந்த எந்த நோக்கத்துக்காக அப்படி சொல்கிறாரு, என்ன அடிப்படையில் சொல்கிறாரு?
அவன் லூசு பையன் ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் தாண்டி எத்தனையோ நாடுகள் இருக்கா இல்லையா? ஸ்பெயினெல்லாம் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்காங்க முஸ்லீம்.
ம்.
இத்தனைக்கும் அவங்ககிட்ட அதிகாரமே இல்லை.
ம்.
ஒரு ஒன்ஸ் அப்பான் the டைமில் அதிகாரத்தில் இருந்தாங்க. அப்புறம் அதிகாரம் போனதுக்கப்புறம் இன்றைக்கி அதிகாரமே இல்லாமல் இருக்காங்க.
ம்.
அவன் லூசுத்தனமாக இதெல்லாம் வளருவான். ஏங்க இன்றைக்கி
தேவையில்லாத ஒரு பயத்தை உரு உருவாக்கணும், ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்.
இன்றைக்கி வந்து உலகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய தலைமைத்துவமே இல்லாத ஒரு சமூகம்னா இஸ்லாமியர்கள் மட்டும்தான்.
உலகத்தில் அதிக அதிகமாக இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு அடுத்து இஸ்லாமியர்கள் தானே சார் அதிகம்.
இன்றைக்கி கிறித்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? கிறித்தவர்களுக்கு அடுத்தபடி இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனால் கிறிஸ்தவ நாடுகள் நிறைய இருக்குது. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் என்றது ஒன்று கூட இல்லை.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் சவுதி அரேபியான்னு சொல்லலாம், துபாயின்னு சொல்லலாம், இதெல்லாம் இஸ்லாமிய பெயர் தாங்கி நாடுகள் தான்.
ஈராக், ஈரான், சவுதி அரேபியா,
அவங்க தன்னிச்சையாக வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. இப்போ அவங்க வந்து அணுகுண்டு தயாரிக்க முடியுமா?
அமெரிக்கா தான்
உதாரணத்துக்கு இராணுவத்தை அவங்க வந்து பலப்படுத்த முடியுமா?
இல்லை.
அதிநவீன ஆயுதங்களை தயாரிக்க முடியுமா? இது எதுவுமே இல்லை. பல்லு பிடுங்கிற பாம்பு மாதிரி நாடு ஜனாதிபதி அதிபராக இருந்துங்க இருந்துக்குங்க, நீங்கள் எதுவும் பண்ண அதை மீறி செஞ்சான் யார்?
நல்லா வசதி வசதி வாய்ப்பாக இருந்துக்கலாம்.
சதாம் ஹுசேன். அவனை என்ன பண்ணுறீங்க? உலக நாடெல்லாம் சேர்ந்துட்டு நியூக்ளியர் பாம்பு வச்சுருக்கான், அந்த பாம்பு வச்சுருக்கான்னு அவனை சேர்த்து அடித்து கொன்னீங்க. நீங்கள் என்னத்தை நியூக்ளியர் பாம்பு எடுத்தீங்க? எதுவுமே இல்லை. ஏன்னா அவன் வந்து ஐரோப்பியாவை எதிர்த்துக்கிட்டு தனியாக நின்னான்.
ம்.
நாம் ஒன்றுமே இருப்போம், நம்ம நிலத்துல தான் வந்து பெட்ரோல் டீசல் விளையுது, நாம் விலையை நிர்ணயிப்போம், அந்த நிர்ணயிக்கப்படக்கூடிய விலையை வந்து உலக நாடுகளுக்கு கொடுப்போம், நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் இது முடியும் அப்படின்னு சொன்னான். உடனே அவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, அவன் பாம்பு வச்சுருக்கான், அதை வச்சுருக்கான், பக்கத்து நாடுகளை அடிக்க போகிறான், இந்த நாடுகளை அடிக்க போகிறான்னு சொல்லிட்டு அவனை போட்டு அழித்து இந்த நூற்றாண்டிலே துடி துடிக்க ஒரு தூக்கு தண்டனை கொடுத்து கொன்ன உலகம் ஐநா சபை தான்.
கடாஃபியும் கடாஃபிக்கும் அது
ஐநா சபை தான். இன்றைக்கி அதே பாலஸ்தீன் மக்களை வந்து கொண்டு குவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஐநா வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்துவ மிஷினரி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அது. இதுதான் ஹிட்லர் எதிர்த்தது.
தன் துடைப்புக்கு தான் ஐநாவே.
ஹிட்லர் எதிர்த்தது அதுதான். அது கி கிருஷ்ணரி இது,
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, உலக அளவில் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்குது கிறிஸ்துவ அமைப்புகள். ஏன்னா நூற்றுக்கணக்கான சிலுவை போர்கள் நடந்து தோற்று போனாங்க, புரியுதுங்களா? ஐரோப்பாவே இஸ்லாமிய கட்டுப்பாட்டில் இருந்தது ஒரு காலத்தில்.
ம்.
அதன் பிறகு முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் நடத்தினாங்க. அந்த ரெண்டு உலகப் போர் மூலியமாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இஸ்லாமிய பேரரசை அழித்து ஒரு நாடாக இருந்ததை துண்டு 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 நாடாக ஆக்கிட்டு இன்றைக்கி எக்காரணம் கொண்டு மறுபடியும் அந்த நாடுகள் ஒன்று சேரக்கூடாதுன்ற விஷயத்தில் ஐநாவும் இருக்குது. ஐநா அமெ ஐநாவுக்கு துணையாக அமெரிக்கா, லண்டன் போன்ற கிறிஸ்துவ நாடுகளும் இருக்குது.
ஓகே. உலக அளவில் அவங்கள இஸ்லாமியர்களை வ வலுவிழக்க செஞ்சுட்டு அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கு.
இப்போ அதே தான் இங்கே பாஜக வந்து என்னன்னு சொன்னால், ஒரு எட்நூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டை ஆண்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பாருங்கள், ஆங்கிலேயர்களை விட இஸ்லாமியர்களை தான் ரொம்ப எதிர்க்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே நாட்டை ஆண்டு கொள்ளடிச்சு தான் போனான் எல்லாத்தையும்.
ஆமாம்.
ஆனால் இஸ்லாமிய மன்னர் ஒரு மன்னன் கூட இந்த நாட்டை ஆண்டுட்டு இங்கேருந்து ஓடல. அவன் அவனுடைய பரம்பரை பரம்பரை இங்கேயே ஆண்டு இங்கேயே வாழ்ந்து இங்கேயே செத்து போனான்.
ம்.
ஒரு பிட்டு மண்ணு கூட எடுத்துகிட்டு போனான் அவன்.
ஆமாம்.
அவன் எதிரியாக தெரிகிறான். இங்கேருந்து கொள்ளடிச்சிட்டு போனவன் இவனுக்கு சகோதரனாக தெரிகிறான். இவ்வளோ தான் வித்தியாசம்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
வாழ்த்து.